களம் கண்ட கனவின் மாணவா, களம் காணலாம் வா, வா மாணவா வா, மதியோடு மோதலாம் வா.
நேர்மையான பாதை வெற்றி கிட்டாமலா போய்விடும் என்ற டாக்டர் மு வரதராசனார் அவர்களுடைய வரிகளுக்கு ஏற்ப வாழ்ந்து மறைந்து நம்மோடு இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய கர்ம வீரர் காமராஜர் பிறந்த நாள் விழாவிலே நானும் கலந்து கொண்டு அனைவரோடும் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இப்படிப்பட்ட ஒரு நல்லதொரு வாய்ப்பினை நல்கிய இறைவனுக்கும் படிக்கவில்லை. ஆனால் உங்களை பற்றி படிக்காத பள்ளிகள் கல்லூரிகள் இன்று இல்லை. ஆனால் உங்களை பற்றி படிக்காத பள்ளிகள் கல்லூரிகள் இன்று இல்லை. அவர் எந்த பள்ளிக்கூடத்தையும் போய் பள்ளிக்கூட படிப்பை முடிக்கல. ஆனா இன்னைக்கு எல்லா பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் பல்கலைக்கழகங்களிலும் அவரை பற்றி படித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றால் அவர் படிக்காத மேதை அல்ல, அனைவரையும் படிக்க வைத்த மேதை. அப்படிப்பட்ட ஒரு சிறந்த கர்ம வீரரை பற்றி இங்கு பேசுவதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இதற்கு எங்களுடைய தலைப்பிலே எங்களுக்கெல்லாம் தலைப்பை கொடுத்துவிட்டு எங்களுக்கு தலைமை பேச்சாளராக இங்கு வந்திருக்கக்கூடிய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பேராசிரியர் கவிமாமணி ஐயா அப்துல் காதர் அவர்களை வணங்குகின்றேன். இங்கு இருக்கக்கூடிய அனைத்து கட்சியிலிருந்து வந்திருக்கக்கூடிய பிரமுகர்கள், என்னோடு பேச இருக்கக்கூடிய வைணவ சேமல் ஐயா கோகுலாச்சாரி அவர்கள், தலைமை ஆசிரியர் சங்கத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய மாநில பொருளாளர் நண்பர் ராஜன் உள்ளிட்ட தலைமை ஆசிரியர்கள், இங்கு வந்திருக்கக்கூடிய உறவினர்கள், சகோதரர்கள், மாணவர்கள் அனைவருக்கும் எனது நன்றி கலந்த வணக்கங்களை கூறிக்கொண்டு, இன்னைக்கு எம்பிபிஎஸ் சேரணும்னா நீட்டு தேர்வுன்னு ஒன்று வச்சிருக்கிறாங்க. காமராஜர் ஒரு நீட்டு தேர்வு வச்சார். காமராஜர் எம்பிபிஎஸ் தேர்வுக்கு காமராஜர்கிட்ட கொண்டு போய் கொடுக்குறாங்க. கொஞ்சம் பேரை செலக்ட் பண்ணிட்டோம், முதலமைச்சர்ங்கிற முறையில நீங்க ஒரு பத்து பேரை செலக்ட் பண்ணி கொடுங்க அப்படின்னு ஒரு நூறு அப்ளிகேஷனை கொண்டு போய் அவர்கிட்ட கொடுக்குறாங்க. நீங்க செலக்ட் பண்ணி கொடுங்க, ஒரு ஒரு வாரம் டைம் எடுத்துக்கோங்க, பொறுமையா செலக்ட் பண்ணி கொடுங்க அப்படின்னு. இப்ப நடக்கிற நீட் தேர்வு மாதிரி அப்பா ஒரு மனசுல பட்ட நீட் தேர்வு என்ன தெரியுங்களா? அப்படியே விண்ணப்பத்தெல்லாம் பிரிச்சாரு, சரசரன்னு பத்து பேரை டிக் பண்ணார். பக்கத்துல இருந்த அதிகாரிகளுக்கெல்லாம் அவ்வளோ ஆச்சரியம். நூறு விண்ணப்பத்தை கொடுக்குறோம், எப்படி ஒரு ஒரு வாரம் டைம் எடுத்துப்பாரு, அமைச்சரை கேட்பாரு, கட்சிக்காரவங்கெல்லாம் கேட்பாரு, சொந்தக்காரவங்கெல்லாம் கேட்பாரு, அதுக்கு தகுந்த மாதிரி யாருக்காவது கொடுப்பாருன்னு நினைச்சோம், இவர் பாட்டே சரசரன்னு பத்து பேரை டிக் பண்ணி கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட போயிட்டு கேட்டாங்களாம், ஐயா எப்படிங்க ஐயா பத்து பேரை நீங்க பாட்டே சரசரன்னு செலக்ட் பண்ணி கொடுத்துட்டீங்க, எந்த அடிப்படையில் செலக்ட் பண்ணீங்க நாங்கள் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு அவர் சொன்னாராம். அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைன்ற, நூறையும் பிரட்டி பார்த்தேன், யாரோட அப்பா எல்லாம் கை நாட்டு வச்சிருக்காங்களோ அந்த பிள்ளைங்களாம் எம்பிபிஎஸ் கொடுத்துட்டேன்.
கை நாட்டு வைக்கிறவன் பையன் தாங்க எம்பிபிஎஸ் படிக்கணும் அப்படின்னார். பக்கத்துல இருந்த அமைச்சர் சி சுப்பிரமணியன் அப்படியே ஆடி போயிட்டார். அதோட இல்ல, கல்விக்கு எனக்கு தெரிஞ்சு இன்னைய வரைக்கும் நான் எந்த அரசியல்வாதியும் குறை சொல்ல விரும்பல, கல்விக்காக தமிழக பட்ஜெட்ல முப்பது சதவீதத்தை ஒதுக்கிய ஒரே தலைவர் கர்ம வீரர் காமராஜர் மட்டும்தான். முப்பது சதவீதம் கல்விக்காக. கல்விக்குன்னு கேட்டா எங்க நிதி கொடுக்க மருத்துவரோ நிதியமைச்சர். ஏன்னா கல்விக்கு நிதி ஒதுக்குனாலும் நிதியமைச்சர் தாங்க பணம் தரணும். அப்படின்றதுக்காக கல்வி அமைச்சரையும் நிதியமைச்சரையும் ஒரே மனிதர் சி சுப்பிரமணியத்தை நிர்ணயித்தவர் கர்ம வீரர் காமராஜர் அவர்கள். ரெண்டு பேரை போட்டா தானே ஒருத்தர் நிதி இல்லாம ஒருத்தர் கல்விம்பாரு, ரெண்டுக்கும் சேர்த்து ஒருத்தரை போடு அப்படின்னு சி சுப்பிரமணியன் அவர்களை கல்வித்துறைக்கும் அதே போன்று நிதித்துறைக்கும் அமைச்சராக மாற்றி அனைத்து மாணவர்களையும் படிக்க வைக்கணும்னார். அவர் எப்படி படிக்க வச்சாருன்றதுக்கு ஒரு ரெண்டு மூணு உதாரணம் மட்டும் வேணா, நேரம் இல்லை. அவர் படிக்கிறதுக்கு முன்னாடி மொத்தமா தமிழ்நாட்டில் படிச்ச மாணவர்களோட எண்ணிக்கை பத்தொன்பது லட்சம் மொத்தமா. இன்னைக்கு பிளஸ் டூ மட்டுமே பத்து லட்சம் மாணவர்கள் எழுதுறாங்க. இன்னைக்கு பத்தாவது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பத்து லட்சம் மாணவர்கள் எழுதுறாங்க. ஸோ பத்தாவது பன்னெண்டாவது மட்டுமே இருபது லட்சம் மாணவர்கள் எழுதுறாங்க. காமராஜர் காலத்துல மொத்தமா தமிழ்நாட்டில் படிச்சவங்களே பத்தொன்பது லட்சம் மாணவர்கள் தான். ஆனா அவர் கல்வி திட்டங்களை கொண்டு வந்து அவருடைய காலத்திலேயே அந்த பத்தொன்பது லட்சம்ன்றத முப்பத்தொன்பது லட்சம் மாணவர்களாக மாற்றினார். அந்த பெருமை அவருக்கு மட்டும்தான் சாரும். ஒரே பீரியடில் இருபது லட்சம் பேரை அதிகமாக படிக்க வைத்த பெருமை காமராஜருக்கு உண்டு. நம்ம பக்கத்தில் அடையாளம் காட்டணும்னா சிதம்பரம் அரசு பெண்கள் மேல்நிலை பள்ளி அவரது திருக்கரங்களால் தொடங்கி வைக்கப்பட்ட பள்ளி. இன்னைக்கு மூவாயிரம் மாணவிகள் அங்கே படிச்சுட்டு இருக்கிறாங்க. லட்சக்கணக்கான மாணவிகள் அதிலிருந்து வெளில போயிருக்கிறாங்க. ஸோ அப்படிப்பட்ட பல்வேறு பள்ளிகளை அவர் பள்ளியோட எண்ணிக்கையெல்லாம் சொல்லணும்னா ஒரு ஒரு ஊருக்கும் ஒரு தொடக்க பள்ளி வைக்கணும்னார். ஸோ அப்படிப்பட்ட கல்வி புரட்சியை செய்த ஒரு மிகப்பெரிய தலைவர், வழிகாட்டக்கூடிய தலைவர்களின் மத்தியில் வாழ்ந்து காட்டிய தலைவராக கர்ம வீரர் காமராஜர் அவர்களை நாங்கள் பார்க்கின்றோம். அந்த காலத்துல சமகாலத்தில் வாழ்ந்தவர் கண்ணதாசன். கண்ணதாசன் ஒரு மேடையில ஒரு தலைவரை புகழ்ந்து பேசுறாருன்னா இன்னொரு மேடையில திட்டி பேசுவார். இதான் கண்ணதாசனுடைய பழக்கமே. அவர் புகழாத தலைவரும் இல்லை, அவர் திட்டாத தலைவரும் இல்லை. ஆனா எனக்கு தெரிஞ்ச வகையில அவரிடத்தில் விமர்சனம் வாங்காமல் திட்டு வாங்காமல் இருந்த ஒரே தலைவர் கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் மட்டும்தான். அதனாலதான் இன்னைய வரைக்கும் காமராஜர் ஆட்சி அமைப்போம் அப்படின்னு எல்லாருமே சொல்லிட்டு இருக்கிறாங்க. பல புத்தகங்களை படித்தவர் காமராஜர். பள்ளிக்கூடத்தை போய் தான் படிக்கல, அவ்வளவுதான். நம்மளுடைய ஐயா நெல்லை கண்ணன் பேசுறப்ப கூட சொல்லுவார், நல்ல வேளை காமராஜர் கல்வி கூடத்துக்கு போய் பள்ளிக்கூடத்துல படிக்கல, படிச்சிருந்தா அவரையும் வீணாக்கி இருப்பாங்க அப்படின்னு நெல்லை கண்ணன் அவர்கள் ஜோக்கா சொல்லுவார். சோ அப்படிப்பட்ட பள்ளிக்கூடத்துக்கு போய் படிக்காம பல்லாயிரக்கணக்கான புத்தகங்களை படித்த ஒரு மிகப்பெரிய மனிதர்.
அவரை பத்தி இன்னொரு அரசியல் சம்பந்தமாகவும் சொல்லணும் அப்படின்னா ஒரு உதாரணம் சொல்லலாம். ஒரு முறை ஜவஹர்லால் நேரு பார்க்கறதுக்கு போறாரு. ஜவஹர்லால் நேரு கொஞ்சம் சோகமா உட்கார்ந்திருக்கிறார். என்ன தலைவரே சோகமா உட்கார்ந்திருக்கீங்க அப்படின்னு காமராஜர் கேட்கிறார். அப்ப அவர் சொன்னாரு, உலக போர் வர்ற மாதிரி இருக்குது, அதனால நம்ம நிறைய போர்க்கருவிகள்லாம் வாங்கணும். வாங்கிட வேண்டியதானே, ஏன் காசு இல்லையா? காசெல்லாம் இருக்கு, போர்க்கருவிகளுக்கு நம்ம ஆர்டர்லாம் கொடுத்துட்டோம் அமெரிக்காவில். ஆனா அமெரிக்காக்காரன் அதை அனுப்ப மாட்டேன்றான். ஏன் அனுப்ப மாட்டேன்றான் அப்படின்னாரு. இல்ல, அவன் ஒரு கையெழுத்து போடணும் நமக்காக சிபாரிசு பண்ணி, அவன் போடுறதுக்கு யோசிக்கிறான், நம்ம அவ்வளோ பணம் கொடுப்போமான்னு யோசிக்கிறான். அமெரிக்காக்காரன் கையெழுத்து போடாததால நமக்கு அந்த போர்க்கருவிகள்லாம் இன்னும் வந்து சேரலை, என்ன செய்யறது அப்படின்னாரு. அடுத்த நிமிஷம் காமராஜர் பாருங்க, அதான் அந்த பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட்ன்றது. அடுத்த நிமிஷம் கேட்டாரு, அமெரிக்காக்காரன் நமக்கு கையெழுத்து போட மாட்டேன்றானா, அவன் கடை இங்க ஏதாவது இருக்கான்ற அப்படின்னாரு. அவன் கடை இங்க ஏதாவது இருக்கான்ற அப்படின்னாரு. நேருக்கு ஒன்றும் புரியல, அவன் கடைன்னா இல்ல அவன் ஏதாவது நம்ம நாட்டுல செஞ்சிட்டு இருக்கானா அப்படின்னாரு. நேரு சொல்றாரு, அவன் அமெரிக்கன் பேங்க் இருக்குது, இந்தியாவுல பல இடத்துல அமெரிக்கன் பேங்க் இருக்குது அப்படின்னாரு. அதெல்லாம் இழுத்து மூடுன்ற, நமக்கு கையெழுத்து போட மாட்டேன்றான், அவனோட பேங்க் ஏன் நம்ம ஊர்ல இருக்கு, அதெல்லாம் இழுத்து மூடு அப்படின்னாரு. அமெரிக்கன் வங்கிகளை இந்தியா மூட போகிறது என்ற செய்தியை கேட்ட அடுத்த நிமிடம் அமெரிக்கா போர்க்கருவிகளுக்கான கையெழுத்திட்டது. போர்க்கருவிகள் இந்தியாவை வந்து அடைந்தது. அப்படிப்பட்ட ஒரு நுண்ணிய அறிவுடையவர் கர்ம வீரர் காமராஜர் அவர்கள். அவர் படித்த மேதையாகவும் படிக்காத மேதையாகவும் பல லட்சம் குடும்பங்களை படிக்க வைத்த மேதையாகவும் திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு உன்னதமான மனிதர். அவருடைய பிறந்தநாள் விழாவை இங்கே கொண்டாடுவதிலே மிகவும் பெருமை அடைகின்றேன். இன்னொரு பெருமை என்னன்னா, இன்னைக்கு அவருடைய பிறந்தநாள் விழாவிற்கு வந்திருக்கக்கூடிய பேராசிரியர் கவிமணி ஐயா அப்துல் காதர் அவர்கள் நான் எழுதிய மூன்றாவது நூலான கல்வியால் முடியும் என்ற புத்தகத்தினை இன்று அவரது கரங்களால் வெளியிட இருக்கிறார்கள். அதற்கும் அவர்களுக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டு, என்னுடைய இரண்டாவது புத்தகத்தை டாக்டர் ஏ பி ஜே அப்துல் கலாம் அவர்களுடைய பிறந்த நாளிலே வெளியிட்டேன். இப்பொழுது மூன்றாவது புத்தகத்திலே புத்தகத்தினை கர்ம வீரர் காமராஜருடைய பிறந்தநாள் விழாவிலே வெளியிடுகின்றேன். அப்படிப்பட்ட நல்ல ஒரு பாக்கியத்தை அருளிய இறைவனுக்கும் என்னோடு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். விழாவின் அடுத்த நிகழ்வாக விருது வழங்கக்கூடிய நிகழ்வு நடக்க இருக்கிறது. முதலிலே அவர் சென்ற பள்ளியில் நூறு சதவீதம் தேர்ச்சியை இந்த வருடம் அளித்திருக்கிறார். முதலாவதாக கல்வி பணியை பாராட்டி தலைமை ஆசிரியர் கோ ராஜன் அவர்களுக்கு காமராஜர் விருதினை வழங்கி கௌரவிப்பதில்.
அடுத்ததாக கிருஷ்ணாபுரம் பள்ளியினுடைய ஆசிரியை திருமதி கிருஷ்ணகுமாரி அவர்களுக்கு விருது வழங்கப்படுகிறது. அடுத்ததாக புவனகிரி மேற்கு ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியர் இரா சத்யநாராயணன் அவர்கள். சத்யநாராயணன் அவர்கள் இந்த ஆண்டிற்கான சிறந்த தலைமை ஆசிரியருக்கான தமிழக அரசினுடைய விருதை பெற்றிருக்கின்றார். சென்றதற்காக இருக்கிறார். சத்யநாராயணன் அவர்கள் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு என்னிடத்திலே படித்த மாணவர் என்பதில் மிகுந்த பெருமை அடைகின்றேன். நேற்று அவரது பள்ளியிலே நடந்த விழாவில் நாங்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தோம். அடுத்ததாக அடுத்ததாக இரா தங்கமணி அவர்களுக்கு காமராஜர் விருது வழங்கி கௌரவம் செய்கின்றோம். இரா தங்கமணி அவர்கள். அடுத்த ஸ்ரீகாந்த் சிவா அவர்களுக்கு காமராஜர் விருதினை வழங்கி கௌரவம் செய்கின்றோம். ஸ்ரீகாந்த் சிவா அவர்கள். திரு டாக்டர் டி ராஜேந்திரன் மற்றும் திருமதி ஆர் அஜிதா அவர்களுக்கு காமராஜர் விருதினை வழங்கி அடுத்ததாக அடுத்ததாக காமராஜர் அவர்களுக்கு தனது சொந்த செலவில் சிலை வைத்துள்ள அண்ணன் சீதாராமன் கடலூரிலே காமராஜருக்கும் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்கும் தனது சொந்த செலவில் முழு உருவ சிலையை அமைத்து வழிபட்டுக் கொண்டிருக்கிறார் என்று கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு மிகச்சிறந்த பக்தர். விருது.
அவர்களுக்கும் செவாலியர் சிவாஜி அவர்களுக்கும் சிலை அமைப்பதற்கு இடம் தந்த ராமாபுரம் சக்கரை அவர்களுக்கு இந்த நினைவு பரிசு.
அடுத்து எங்களை எல்லாம் ஆனந்த கடலில் ஆற்றிய பெருமகனார் கல்விக் கழகத்தினுடைய தலைவர் ஐயா மணிரத்னம் அவர்களுக்கு விருது வழங்கப்படுகிறது. அடுத்து வழக்கறிஞர் சந்திரசேகர் அவர்களுக்கு விருது வழங்கி மகிழ்கிறோம். அடுத்து வழக்கறிஞர் வேணு புவனேஸ்வரன் அவர்கள் வழக்கறிஞர் வேணு புவனேஸ்வரன் அவர்களுக்கு விருது வழங்கி மகிழ்கிறோம். அடுத்து திரு இஸ்மாயில் அவர்கள் ஒரு நாலு ப்ரொஜெக்டர் பள்ளிகளுக்கு வழங்குறாங்க. அவங்களுக்கு இந்த விருது வழங்கி மகிழ்கிறோம்.
கிருத்திகா பத்தாம் வகுப்பு, பன்னெண்டாம் வகுப்பு. அரசு உயர்நிலைப்பள்ளி கீரப்பாளையம் வி ஹரிஷ். அரசு உயர்நிலைப்பள்ளி கீரப்பாளையம் we Harish. R Vaishnavi. Tiruvallur மேல்நிலைப்பள்ளி Orathur S Lathika R Vaishnavi. R Vaishnavi. அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி எஸ் ராஜேஸ்வரி. ஏ ரோஷனா. அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி புவனகிரி பத்தாம் வகுப்பு முதல் மதிப்பெண் மதன்குமார். இந்த பக்கம் வாங்கி அந்த அந்த படிக்கட்டு வழியாக இறங்கிடுங்க. பரங்கிப்பேட்டை பெண்கள் மேல்நிலைப்பள்ளி we Rajanila, M Mridula. அரசு உயர்நிலைப்பள்ளி முடசல் ஓடை ரா பாவனா. அரசு உயர்நிலைப்பள்ளி வடக்கு திட்டை S Akshaya. Akshaya Mandir B Mutlu R Mozhiyazhini, R Naveena, K Bharath. R Mozhiyazhini, R Naveena, K Bharath. பத்தாம் வகுப்பு P Roshit, R Mahendra Prasad, R Bhavya, P Rokish, R Mahendra Prasad, R Bhavya. அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி பரங்கிப்பேட்டை வி மோனிஷ். மாணவர்கள் சார்பாக தலைமை ஆசிரியர் பெற்றுக் கொள்வார். We Monish, K Keerthivasan. யாரேனும் விடுபட்ட மாணவர்கள் இருந்தால் மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
பின்னலூர் அரசு உயர்நிலைப் பள்ளியிலிருந்து வந்திருக்கக்கூடிய ஆகாஷ். ஆகாஷ் வாப்பா. வேறு எந்த மாணவர்களுடைய பெயரால் விடுபட்டிருந்தா தயவு செய்து கொஞ்சம் இங்க வாங்க. கிருஷ்ணாபுரம் பள்ளியிலிருந்து வந்திருக்கக்கூடிய மதுமிதா தேவதர்ஷினி. கிருஷ்ணாபுரம் பள்ளி மதுமிதா தேவதர்ஷினி. தில்லை அரசு மேல்நிலைப் பள்ளி சி பிரகதீஸ்வரன். தில்லை அரசு மேல்நிலைப் பள்ளி சி பிரகதீஸ்வரன். வேறு யாராவது விடுபட்டிருக்காப்பா? எங்கள்கிட்ட வந்து பேர் கொடுத்தவங்க எல்லாரையும் நாங்க படிச்சுட்டோம். யார் பேராவது விடுபட்டு தான் நீங்க இதை வரலாம். நேரடியா வந்து எங்கள்கிட்ட பள்ளியினுடைய பேரை சொல்லிட்டு நீங்க பரிசு வாங்கிக்கலாம். மாணவர்களுக்கான பரிசு ஐயா. சிவயோகா புதுச்சேரி. புதுச்சேரி சாக்காங்குடி அரசு உயர்நிலைப் பள்ளி ஏகஸ்ரீ. ஏகஸ்ரீ டிக் பண்ணிங்க. சாக்காங்குடி அரசு உயர்நிலைப் பள்ளி ஏகஸ்ரீ. அனைவருக்கும் மதிய உணவு தயாராக இருக்கிறது. தயவு செய்து அனைவரும் சாப்பிட்டு விட்டு செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளி ஆய்புரத்தில்.
அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். ஒரு சிறப்பான முறையில் நடைபெற்ற நம்முடைய காமராஜர் பேரவையின் நிகழ்ச்சிக்கு கலந்து கொண்ட தமிழ் செம்மல், தமிழ் மூதறிஞர், எங்களுடைய பேச்சுக்கு கட்டுப்பட்டு தன்னுடைய எல்லா பணிகளையும் விட்டு வந்த நம்முடைய ஐயா அப்துல் காதர் அவர்களையும் அனைத்து அருமை நண்பர்களையும் இந்நிகழ்ச்சியை சிறப்பாக செய்து கொடுத்திருந்த செவிச்செம்மல் கோவி மோகன் அவர்களையும் மனிதநேயர் கே மணிரத்னம் அவர்களையும் வருகை தந்த துறைக்கு சரவணன் அவர்களையும் எங்கள் வழக்கறிஞர் ஏஎஸ் ஜி அவர்களையும் மற்றும் இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு சேர்த்து சாமியை கும்பிட்ட தமிழ் கோயில் என்ற தலைப்பில் ஒரு இரண்டு மணி நேரம் நம்மளெல்லாம் ஆழ்த்திய அருமை ஐயா திரு மு அப்துல் காதர் அவர்களையும் நிகழ்ச்சியை தொகு- தொகுத்து வழங்கிய நல்ல ஆசிரியர் ஐயா அவர்கள் வாக்குவத என்ஜிடி அவர்களையும் இங்கு வருவதாக இருந்து சொந்த வேலை காரணமாக சென்றிருக்கின்ற திரு முருகன் ஐயா அவர்களையும் பெண் தலைமை ஆசிரியர் ஐயா புவனை கல்யாண அவர்களையும் திருக்குறள் ஐயா அவர்களையும் நிகழ்ச்சி தொகுத்து வழங்கிய அன்பு அவர்களையும் மிக சிறப்பான முறையிலே நிகழ்ச்சியை வழங்கிய அனைத்து நல்லுள்ளங்களையும் நம்முடைய அக்ஷய கலை சார்பாக நன்றியை உறுதியாக கொள்கிறேன்.